நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எசாயா நாற்பத்தி மூன்று பதினான்கு பதினைந்து மற்றும் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. இஸ்ரேலின் தூயவரும் உங்கள் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: உங்கள் பொருட்டு பாபிலோனுக்கு ஆட்களை அனுப்பி அதன் தாழ்பாட்கள் அனைத்தையும் தகர்த்து விடுவேன். கல்தேயரின் மகிழ்ச்சி பாடல் புலம்பலாக மாறும். நானே உங்கள் தூயவரான ஆண்டவர், இஸ்ரேலை படைத்தவர், உங்கள் அரசர். முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள். முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன். இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன். பாழ்வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன். காட்டு விலங்குகளும் என்னை புகழும். குள்ள நரிகளும் தீக்கோழிகளும் என்னை பெருமைப்படுத்தும். ஏனெனில் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் மக்களுக்கு பாலை நிலத்தில் குடிக்க கொடுப்பேன். பாழ்நிலத்தில் நீரோடைகள் தோன்ற செய்வேன். எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர். சிந்தனை: இஸ்ரேல் மக்கள் மேற்கொள்ள இருக்கும் புதிய விடுதலை பயணம் சிறப்பானதாக இருக்கும். இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் மீட்டு வந்த பொழுது பல அறிகுறிகளை ஆற்றினார். மோசே அவர்களை வழிநடத்தி வந்தார். ஆண்டவர் முன்னின்று நடத்த இருக்கும் இந்த புதிய விடுதலை பயணம் மேலும் சிறப்பானதாக இருக்கும். புதிய அறிகுறிகளை ஆண்டவர் செய்வார். அதன் வழியாக இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் விடுவிப்பார். முதல் விடுதலை பயணத்தைப் போலவே இந்த புதிய விடுதலை பயணமும் பாலை நிலம் வழியாக நடக்கும். ஆம், நம்மிலும் நம் ஆண்டவர் புது செயல் ஒன்றை செய்ய இருக்கின்றார். எனவே முன்பு நடந்தவற்றை அனைத்தையும் மறந்து விடுவோம். முற்கால நிகழ்ச்சிகளை பற்றி சிந்திக்காதில் இருப்போம். நம் ஆண்டவரில் களி கூறுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.